நீங்கள் தங்கத்தை நழுவ விட்டிருக்கலாம், ஆனால் 140 கோடி இந்தியர்களின் மனங்களையும் வென்றுவிட்டீர்கள். இது சமூக ஊடகங்களில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்திற்கு ஆதரவாக இந்திய குடியரசுத் தலைவர் உட்பட பலரும் உதிர்த்த ஆறுதல் வரிகளில் ஒன்று. ஆனால் வெறும் 100 கிராம் எடை வித்தியாசம் வினேஷ் போகத் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியர்களின் கனவையும் சுக்குநூறாக்கி இருக்கிறது. ஏற்கனவே பதக்கத்தை உறுதி செய்திருந்த வினேஷ் போகத்தின் உடல் எடை அனுமதிக்கப்பட்ட அளவை விட சில கிராம்கள் கூடுதலாக இருப்பதாக கூறி அவரை ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் வினேஷுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்களில் பலரும் குரல் எழுப்பி வரும் நிலையில், மற்றொரு தரப்பினரோ பாஜகவை எதிர்த்ததால் வேண்டுமென்றே வினேஷ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக கூறி வருகின்றனர். ஆனால் உண்மையில் vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டதன் பின்னணி என்ன? அரசியல் காரணங்களுக்காக அவர் பழிவாங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுவது உண்மையா? சற்று விளக்கமாக பார்க்கலாம். அசாத்தியமான திறமையால் உலக மேடைகளில் வெற்றிகளை குவித்த vinesh phogat பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்லும் கனவோடு களமிறங்கினார். 50 கிலோ எடைப்பிரிவில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் உலகின் நம்பர் 1 வீராங்கனையும் சர்வதேச போட்டிகளில் இதுவரை தோல்வியை கண்டிராத ஜப்பானின் யூ சுசாக்கியை 3-2 என்ற கணக்கில் vinesh phogat வீழ்த்தி அதிர்ச்சி அளித்தார். அதுவும் ஆட்டத்தின் கடைசி 20 நொடிகளில் மின்னல் வேகத்தில் செயல்பட்ட வினேஷை பார்த்து எதிர்த்தரப்பினர் அதிர்ந்து போயினர். காலிறுதியில் உக்ரைனையும் அரையிறுதியில் கியூபாவையும் வீழ்த்திய வினேஷ் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியதோடு பதக்கத்தையும் உறுதி செய்தார். கடந்து வந்த போட்டிகளில் எல்லாம் மிகச்சிறப்பாக விளையாடியிருந்ததால் இறுதிப் போட்டியில் வெற்றி அவருக்குத்தான் எனவும் இந்தியாவுக்கு தங்கம் உறுதி எனவும் பலர் பேசத் தொடங்கியிருந்தனர். இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் சாரா ஆனை எதிர்த்து வினேஷ் மோத இருந்த நிலையில் இன்று காலை நடந்த உடல் எடை பரிசோதனையில் vinesh phogat நிர்ணயிக்கப்பட்ட எடையை விட 100 கிராம்களுக்கும் அதிகமாக இருந்தது கண்டறியப்பட்டது. பொதுவாக குறிப்பிட்ட எடைப்பிரிவில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகள் நிர்ணயிக்கப்பட்ட எடைக்குள் இருக்க வேண்டும் என்பது போட்டியின் விதியாக உள்ளது. யுனைடெட் வேர்ல்ட் மல்யுத்த அமைப்பின் தரவுகளின்படி மல்யுத்த விளையாட்டில் குறிப்பிட்ட எடைப்பிரிவுக்கான போட்டி 2 நாட்களுக்கு நடைபெறும். இதில் முதல் நாள் வீரர் வீராங்கனைகளுக்கு மருத்துவ பரிசோதனையுடன் உடல் எடை பரிசோதனையும் செய்யப்படும். இரண்டாம் நாள் தொடக்கத்தில் மீண்டும் உடல் எடை பரிசோதிக்கப்படும். இரண்டாவது நாள் சோதனையின் போது எடை தொடர்பான விவகாரத்தில் எந்த சமரசமும் செய்ய அனுமதிக்க கூடாது என யுனைடெட் வேர்ல்ட் மல்யுத்த அமைப்பின் விதிகள் குறிப்பிடுகிறது. இதுதான் வினேஷ் போகத்திற்கு சிக்கலாக மாறியிருக்கிறது. ஊடகங்களின் கூற்றுப்படி vinesh phogat சாதாரணமாக 57 கிலோ எடையை கொண்டிருப்பவர். 50 கிலோ எடைப்பிரிவில் பங்கேற்பதற்காக உடல் எடையை போராடி குறைத்துள்ளார். ஒலிம்பிக்கில் தனது முதல் ஆட்டத்தில் விளையாடுவதற்கு முன்பு வினேஷின் எடை 49.9 கிலோவாக இருந்தது. ஆனால் அரையிறுதிக்கு பிறகு வினேஷின் எடை 52.7 கிலோவாக கூடியுள்ளது. இதனால் இரவு முழுக்க உடல் எடையை குறைக்க கடுமையான பயிற்சியை வினேஷ் எடுத்திருக்கிறார். முடியை வெட்டியும் ரத்தத்தை வெளியேற்றியும் அவர் உடல் எடையை குறைக்க முயற்சித்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இதன் உண்மைத்தன்மையை சரிபார்க்க முடியவில்லை. இருந்தபோதிலும் காலையில் பரிசோதனையின் போது வினேஷின் எடை 50.1 கிலோகிராமாக இருந்துள்ளது. அதாவது நிர்ணயிக்கப்பட்ட எடையை விட 100 கிராம் அதிகமாக இருந்துள்ளது. இந்த 100 கிராம் எடையை குறைக்க கூடுதல் அவகாசம் கோரியும் நடுவர் குழு வழங்காததால் இறுதிப் போட்டியிலிருந்து வினேஷ் பரிதாபமாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே வெள்ளிப் பதக்கத்திற்கு தகுதி பெற்றிருந்தாலும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் ஒலிம்பிக் விதிகளின்படி வினேஷுக்கு எந்த பதக்கமும் கிடைக்காது.
இந்த பிரிவில் தங்கம் மற்றும் வெண்கலப் பதக்கம் மட்டுமே வழங்கப்படும். இந்நிலையில் வினேஷ் தகுதி நீக்கம் தொடர்பாக இந்தியா ஆட்சேபனை தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா, இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பு யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்த அமைப்பிடம் கடும் ஆட்சேபனையை வலுவாக பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
भारतीय wrestler vinesh phogat weight category में ज्यादा वजन 100 ग्राम होने की वजह से पेरिस Olympics से बाहर होना पड़ा। विनेश 50।
ஒருவேளை வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கம் ஒருதலைபட்சமானது என சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி முடிவு செய்தால் அவருக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைக்கலாம். ஆனால் அதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாகவே கூறப்படுகிறது. இந்நிலையில் கடும் போராட்டத்திற்கு நடுவே தங்கப்பதக்கத்தை நழுவவிட்ட வினேஷ் போகத்திற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரும் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள நரேந்திர மோடி, வினேஷ், நீங்கள் சாம்பியன்களுக்கு எல்லாம் சாம்பியன். இந்த பின்னடைவு மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்வதுதான் எப்போதும் உங்கள் இயல்பாக இருந்திருக்கிறது. மீண்டும் வலிமையுடன் திரும்பி வாருங்கள் என தெரிவித்துள்ளார். வினேஷ் விட்டுக் கொடுப்பவர் அல்ல, அவர் மீண்டும் களத்தில் வலுவாக திரும்பி வருவார் என ராகுல் குறிப்பிட்டுள்ளார். உடல் எடையை குறைக்க கடுமையாக பயிற்சி மேற்கொண்டதால் வினேஷ் போகத்திற்கு உடல்நலக் குறைவும் ஏற்பட்டது.
We are providing all the
தற்போது அவர் நலமுடன் இருப்பதாக இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
wrestling federation.
Rio Olympic, Tokyo Olympic என அடுத்தடுத்து 2 ஒலிம்பிக்கிலும் பதக்கங்களை நழுவவிட்ட வினேஷ் இந்த முறை பாரிஸில் இந்திய மூவர்ண கொடியை உயரத்தில் பறக்கச் செய்வார் என நாடே எதிர்பார்த்திருந்த நிலையில் சொற்ப எடை விவகாரம் பேரடியை தந்திருக்கிறது.